நன்றி சிவரஞ்சனி. ஸ்ரீவைகுண்டத்தில் ரயில் நிலையத்தில் பயணிகள் சிக்கியிருக்கக்கூடிய இடத்துல இருந்து அவர்களை மீட்பதற்கான முயற்சிகளை ரயில்வே துறை உள்ளிட்டவர்கள் எடுத்து வர்றாங்க. கூடுதலாக இது குறித்த கவனத்தை மத்திய மாநில அரசுகள் இருக்கக்கூடிய பொறுப்பில் இருக்கக்கூடியவர்களும் தொடர்ச்சியாக முயற்சித்துட்டு இருக்காங்க. இந்த நிலையில் நம்மோடு மத்திய இணையமைச்சர் திரு முருகன் இணைப்பில் இருக்காங்க. சார் வணக்கம். ஸ்ரீவைகுண்டத்தில் ரயில் பயணிகளை மீட்பதற்கு என்ன நடவடிக்கைகள்லாம் மேற்கொள்ளப்படுது சார்?
வணக்கங்க. நேற்றுக்கு நீங்க எங்களுக்கு தகவல் கிடைத்த உடனே உடனடியாக ரயில்வே துறை அமைச்சர் திரு அஸ்வின் வைஷ்ணவ் அவர்களை தொடர்பு கொண்டு உடனே பயணிகளை மீட்பதற்கான நடவடிக்கைகளை மேற்கொண்டிருக்கிறோம். முதன்முறையாக அவர்களுக்கு இன்னைக்கே இப்போ மூணு சாப்பர்ல உணவு கொடுக்கறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு முன்னூறுக்கும் மேற்பட்ட பயணிகள் ஏற்கனவே அங்கிருந்து வெளில எடுத்துட்டாங்க. இப்போ அதிகமான மழை, அதிகமான தண்ணி இருக்கிறதுனால அந்த என்டிஆர்எஃப் கூட இப்போ ஏற்கனவே என்டிஆர்எஃப் வந்து தேசிய பேரிடர் மேலாண்மை வந்து கிட்டத்தட்ட பத்து குழுக்கள் அங்க பணியில் அமர்த்திருக்கிறார்கள் மொத்தம் அந்த பகுதியில. அவர்களும் அங்கு சென்று அவர்களை மீட்கும் பணியில ஈடுபட்டிருக்கிறார்கள். கூடிய சீக்கிரம் இப்போ மழை நின்றிருக்கிறது, நமக்கு அது ஒரு சாதகமாக இருக்கிறது. உடனடியாக இன்றைக்குள்ள அவர்கள் அனைவரும் மீட்டு பத்திரமாக வெளில கொண்டு வருவாங்க. அவர்களுக்கு தேவையான உணவுகளை கொடுப்பதற்கான என்டிஆர்எஃப் இப்போதைக்கு அந்த நேர களத்துல பணியில இருந்து இருந்து கொண்டிருக்கிறார்கள்.
சவால் இருக்குன்னு சொல்றாங்க சார். இப்ப உணவு சென்று சேர்ந்து விட்டதா? ஏன்னா காலையில பயணிகள் பேசும்போது அவங்க வந்து இன்னும் வரலன்னாங்க. ஹெலிகாப்டர் வந்துருச்சு அப்படிங்கிற தகவல் சொன்னாங்க. நேற்றைக்கு ஹெலிகாப்டரால டிராப் பண்ண முடியல, வானிலை மோசமா இருந்ததுனால.
இல்ல அங்கதான்
இன்னைக்கு என்ன சூழல் இருக்கு, உங்களுக்கு ஏதாவது தகவல் இருக்கா அதுல?
இல்லை, நிச்சயமா நான் இப்பதான் என்டிஆர்எஃப் அதிகாரிகள்ட்ட தொடர்பு கொண்டு பேசினேன். அவங்க ஏற்கனவே அங்க முழுமையான பணிகளை இறங்கியிருக்கிறார்கள். உணவு கொடுக்கறதுக்கு இப்ப கிட்டத்தட்ட ஒரு மூணு சாப்பர்ஸ் அந்த பகுதிக்கு போறதா இருக்கிறது. அவர்கள் உடனடியாக முதல்ல அவர்களுக்கு தேவையான உணவு, குடிநீர் அவர்களுக்கு கொடுக்கப்படும். அவர்களை கொஞ்சம் தண்ணி குறைஞ்ச என்டிஆர்எஃப் போ சில அந்த ரோடு பகுதியில போக முடியாத சூழ்நிலை இருக்கு, அவ்வளவு தண்ணி சூழ்ந்திருக்கிறது. அவர்களையும் சென்று இன்றைக்குள்ள எப்படியாவது மீட்டு விடுவோம் என்று சொல்லியிருக்கிறார்கள்.
நன்றி சார். ரயில்வே துறையோட பேசுனீங்களா?
நன்றி.
என்ன டிஃபிகல்டிஸ் இருக்கு சார் மீட்புல? ஏன்னா எப்போ அவங்க மீட்கப்படுவாங்கன்றதுல இன்னும் தெரியல. மழை அதி வெள்ளம் இன்னும் இருக்குன்றாங்க. ரயில்வே துறையிலேருந்து ஏதாவது உங்களுக்கு தகவல் சொல்லியிருக்காங்களா? இல்லை அமைச்சர் தரப்பு?
ரயில்வே அமைச்சர் நாங்க நேற்றைக்கு நான் ரயில்வே அமைச்சர்கிட்ட பேசினதில் நாங்கள் அனைத்து துறைகளையும் முடக்கி விட்டிருக்கிறோம்.
ரைட்,
உடனடியாக அவர்களை மீட்பதற்கு பிரியாரிட்டி கொடுத்து அவர்களை பத்திரமாக மீட்டுக் கொண்டு வருவோம் என்று சொல்லியிருக்கிறார்கள்.
நன்றி சார். உங்க முயற்சிகள் விரைவில் அவங்க மீட்கப்படுவாங்கன்ற நம்பிக்கையை ஏற்படுத்துது.
நன்றி.
இணைப்பில் வந்து உங்க கருத்துக்களை பதிவு செய்வதற்கு மிக்க நன்றிங்க.
நன்றி. நன்றி.